Hi friends, welcome to my channel.
Hi friends, good morning. இப்போ என்ன பண்ண போகிறேன்னாக்கா, மருந்து சாமான்களோட டப்பா இது. நாட்டு மருந்து சாமான்களோட அஞ்சரை பெட்டி மாதிரி வச்சுருப்பேன். இதான் எடுத்திருக்கேன் இப்போது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ மழை பெஞ்சு அடுத்தது வந்திங்கன்னா இப்போ தை மாசியெல்லாம் வந்து மழை பனி வந்துடும் உங்களுக்கு. அதனால் எப்படியும் கஷாயம், மருந்து குழம்பு, மருந்து ரசம் அதெல்லாம் வைக்கணும். இது வாங்கி 6 மாதம் போல் ஆச்சு. இதெல்லாம் தீந்துருச்சு பாருங்கள். ஒரே ஒரு இதுதான் இருக்குது, அதிமதுரம் குச்சி சின்னதாக. வால் மிளகு ஓரளவுக்கு இருக்குது. ஏன்னா இது ரொம்ப சேர்க்க முடியாது. வால் மிளகும் அரிசி திப்பிலியும் ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஓரளவு தான் சேர்க்கணும் இதை. அதனால் அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நிற்கிது. சதகுப்பை கொஞ்சம் இருக்குது. அதனால் இது எல்லாத்தையும் தட்டிட்டு, பழசெல்லாம் எடுத்து தட்டிட்டு இதை கழுவி காய வச்சுட்டு நல்லா இப்போ புதுசாக போய் சாமான் வாங்க போகிறேன். இப்போ நாட்டு மருந்து கடையில் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு கழுவிட்டு எல்லாம் கொஞ்சம் காய வச்சு ஃபில் பண்ணணும். அப்படி இல்லைனாக்கா கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் போட்டு போட்டு லேசாக அப்படி ஒரு 4 4 கிண்டு கிண்டிட்டு ஆறினோன்னா எடுத்து எல்லாத்தையும் பேக் பண்ணோம்னா வண்டு வைக்காமல் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ அதான் பண்ண போகிறேன் இன்றைக்கி வேலை. காலைல டிஃபன் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இதெல்லாம் கழுவி போட்டுட்டு கடத்தருக்கு போயிட்டு நாட்டு மருந்து சாமான்லாம் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் பேக் பண்ணிடுவோம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டைமில் அப்படின்ட்டு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருமுதுங்க எல்லாம் மாற்றி மாற்றி, கிளைமேட்டும் மாறுது பாருங்கள். இப்போ டப்பா ஃபுல்லாக கழுவி காய வச்சாச்சு. வெளிநாடு போகிறவங்க வேணா கூட நீங்கள் அடுப்பில் கடாயில் போட்டு சூடு பண்ணி தனித்தனி டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் போட்டு கூட வச்சுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கிடைக்காது பெரும்பாலும் ரொம்ப. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நாட்டிலலாம் எல்லா கடையிலையும் எப்போ வேணாலும் கிடைக்கும். இப்போ அந்த மழை சீசன் ஆரம்பித்தோடனே அந்த ஸ்டார்டிங்லேயே நம்ம இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு கரெக்டாக வீட்டில் எங்கேயும் வெளியில் போக வேண்டியதில்லை, கை வைத்தியம் பண்ணிக்கலாம் எதுனாலும். இப்போ இந்த மருந்து சாமான்லாம் வைக்கிறேன். டப்பாவும் கழுவி காய வச்சு எடுத்து வச்சாச்சு நல்லா ட்ரையாக. இப்போ பார்த்தீங்கன்னா இது நாட்டு மருந்து கடையில் வாங்கினேன், இது சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். ஒரு பாதி இது அங்கே கிடச்சிச்சு, பாதி ஏன்னா அரிசி ட்ரம்மில் போடுவேன், பருப்பு கிருப்பு ஏதாவது கொஞ்சம் பொருளுங்க நிறையா இருக்கிறதுல வசம்பு போட்டு விட்ருவேன். அதனால் எப்போயுமே வாங்கும்போது ஒரு பாக்கெட் வசம்பும் வாங்கிடுவேன். இது வந்து சமையலுக்கு உள்ளது கிடையாது, பூச்சி வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டியது. இது பார்த்திங்கனாக்கா சதகுப்பை. ஜீரகத்தை அப்படியே நசுக்குனா எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்கும். இது வந்து அவ்வளோ நல்லது, மருத்துவ குணம் உள்ளது. நல்லா இதோட வாசனையே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஜீரகம் மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது எதுக்குன்னாக்கா மருந்து ரசம் வைக்கிறதுக்கும் மருந்து குழம்பு வைக்கிறதுக்கும். இப்போ உடம்பு சரியில்லை, ஜுரம், யாராவது உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னாக்கா மருந்து குழம்பு மாதிரி வைப்போம் பாருங்கள். பிஞ்சு கத்திரிக்காய், பிஞ்சு முருங்கைக்காயெல்லாம் போட்டு வைக்கலாம். இல்லை வெறுமனேவே காயெல்லாம் போடாமல் கூட மருந்து குழம்பு மாதிரி வைக்கலாம், எல்லா சாமானும் போட்டு. அதுக்காக வேண்டி வாங்கினேன்.
இதை நீங்கள் வெறும் கடாயில் போட்டு சூடு பண்ணி ஆற விட்டுட்டு எடுத்து போட்டாலும் சரி, வெயிலில் காய வச்சு வச்சாலும் சரி. இப்போ நான் காட்டுறதுக்காக காமிக்கிறேன். இப்போ மறுபடியும் இதை எடுத்து சின்னதாக சின்ன சின்னதாக பிளேட் எடுத்து எல்லாத்தையும் கொண்டு போய் வெயில் அடிக்குது நல்லாவே, வெயிலில் காய வச்சு மழை ஆரம்பிக்கிறதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பார்த்திங்கனாக்கா கண்டத்திப்பிலி. இதுவுமே ரசத்துக்கு தான், உடம்பு வலிக்கு ரசத்துக்கும் மருந்து குழம்புக்கும் உங்களுக்கு. சும்மா இப்போ ரசத்துக்கெல்லாம் போட்டிங்கன்னா இந்த இப்படி போட்டிங்கன்னா போதும், இது போதும். அப்படியே தட்டிட்டு மிளகு ஜீரகம் அரைக்கும் போது அது கூட சேர்த்து ஒன்றும் பாதியமாக உடச்சி அப்படியே போட்டுடலாம். ஒரு 2 பீஸ் அல்லது 3 பீஸ் வச்சாலே போதும், குழம்புக்கு இருந்தாலும் ரசத்துக்காக இருந்தாலும். ஏன்னா நம்ம இங்கிலீஷ் மெடிசனை தேடி ஓடுறதுக்கு கைவசம் நம்மளுக்கு இருந்ததுன்னா நல்லா ஹெல்ப் பண்ணும் பாருங்கள். அடுத்து இதை பார்த்திங்கனாக்கா அரிசி திப்பிலி. இதுவுமே பவர் ஜாஸ்தி உள்ளது. வால் மிளகும் இதுவும் ரேட்டும் கூட, அதே சமயத்தில் இது வந்து பவர் ஜாஸ்தி உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப போடக்கூடாது, 2 பீஸ் தான் போடணும். நாக்கு வந்து குளரும்பாங்க. அதனால் ஒரு 2 பீஸு 3 பீஸ் அது அவ்வளோதான் போடணும். மருந்து குழம்புக்காக இருந்தாலும் கஷாயத்துக்காக இருந்தாலும் இவ்வளோ தான் போடணும். ஆனால் சளிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வால் மிளகும் இந்த அரிசி திப்பிலியும் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சளியை கேட்கும், நெஞ்சு சளியை கரைச்சி வெளியேற்றும், அந்த அளவுக்கு பவர் உள்ளது. இது நான் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு மாடியில் இருக்குது. இந்த பாருங்க, இன்றைக்கி கூட கிள்ளிட்டு வந்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கஷாயம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. எங்கள் பேரன் நாளைக்கு ஸ்கூலு பார்த்திங்கன்னாக்கா இன்றைக்கி இருமிக்கிட்டு தும்மிக்கிட்டு இருக்கான். அதனால் பாருங்கள், மிளகு ஜீரகம்லாம் போட்டுட்டு கற்பூரவள்ளி வெத்தலை துளசி எல்லாம் போட்டு கஷாயம் ரெடி ஆகிட்டு இருக்கு அவனுக்கு. ஏன்னா எல்லாருமே தும்முவாங்க இருமுவாங்க, பிள்ளைங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் போட்டு வச்சுருக்கேன் கொடுக்கறதுக்காக வேண்டி. இப்போ அதுக்காக வேண்டி மேலே இருந்ததை பச்சையை பறிச்சுட்டு வந்தேன். இப்போ எங்கள் பேரனுக்கு போகிறதுக்காக வேண்டி இந்த அரிசி திப்பிலி தான் இது மாடியில் இருந்தது. இது வந்து கீழே தரையில் வச்சோன்னா இந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக கிடைக்கும் உங்களுக்கு. தொட்டியில் இருக்கிறதுனால உங்களுக்கு இவ்வளோ சைஸுக்கு தான் வருது, ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் இவ்வளோ நீளம் வரைக்கும் வரும். தரையில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக வரும். இதை விட கூட இன்னும் நல்லா பெருசாக வரும், நல்லா விளைஞ்சதெல்லாம். இது ஃப்ரெஷ்ஷாக உள்ள காய். மாடிக்கு போனோன்னா நான் இதை தான் எடுத்து 2 வெத்தலை துளசி இந்த காய் எல்லாம் 2-3 எடுத்து வச்சு மென்று சாப்பிட்டு வந்துடுவேன். இப்போ இது வந்து சளிக்கு உள்ளது அரிசி திப்பிலி. ரேட்டும் கூட உங்களுக்கு மற்றதை விட வால் மிளகும் இதோட ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சித்தரத்தை. இதுதான் இப்போ தங்கச்சி வீட்டில் வளர்ந்து கிடக்கு, நிறைய மண்டி போய் நிறைய கிழங்கு வச்சுருக்கு. அது பறிக்கும்போது பறிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். இது சளிக்கு அவ்வளோ நல்லது, கஷாயம் போட எல்லாத்துக்குமே.
ட்ரை காஃப் மாதிரி இருக்கும் பாருங்கள். சளி வந்துட்டு அதுக்கப்புறமா ட்ரையாக இருக்கும். அந்த டைமில் கூட அதிமதுரம் இருக்குது பாருங்கள். உங்கள் அதிமதுரம் இருக்குது பாருங்கள், அதிமதுரம். இந்த அதிமதுரம் குச்சியை அப்படியே உடச்சி ஒரு சின்ன பீஸு வாயில் வச்சுக்கிட்டோன்னா அப்படியே அந்த கன்னத்தில் அடக்கிக்கிட்டோன்னா அந்த எச்சி பட்டு பட்டு அப்படியே அந்த கண்ட்ரோல் ஆகும் பாருங்கள். கிராம்பும் வைக்கலாம்பாங்க சில பேர். ஆனாலும் நான் நிறைய பேர்த்துக்கு இதை தான் சொல்லுவேன். அதிமதுரம் வாங்கி வச்சுக்கோங்க நாட்டு மருந்து கடையில். உடச்சிட்டு ஒரு சின்ன பீஸாக எடுத்து கொஞ்சமாக அப்படி உடச்சி சின்ன பீஸு வாயில் போட்டோன்னா அந்த எச்சியில் பட்டு பட்டு அந்த உமிழ்நீரில் போகும்போது நல்லா கண்ட்ரோல் ஆகும். நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லி சரியாயிருக்கு பாருங்கள். அதனால் இது கஷாயமும் போட்டுக்கலாம். இருமல் வர்ற நேரத்தில் வாயிலையும் போட்டு அடக்கி வச்சுக்கலாம். அப்படியே ட்ரை காஃப் மாதிரி இருந்தாலும் மிளகு போட்டுக்கலாம் வாயில், கிராம்பு போட்டு அடக்கிக்கலாம். இந்த பீஸ் போதும் பாருங்கள். இருமல் வரும்போது இந்த பீஸ் எடுத்து வாயில் போட்டாலே அப்படியே எச்சியில் ஊறி ஊறி நல்லா கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஆச்சா, இதில் என்ன போடணும்? வால் மிளகு போடணும். இது பார்த்திங்கனாக்கா வால் மிளகு. நம்ம நார்மல் மிளகை விட இது வந்து கொஞ்சம் அப்படியே குச்சி குச்சியாக நீட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கு பேர் வால் மிளகு. இது அந்த மிளகை விட இது பவர் ஜாஸ்தி. சளிக்கு அவ்வளோ நல்லது இந்த வால் மிளகு. இதையுமே வாங்கி வச்சுக்கோங்க. இது ரெண்டும் தான் மெயினாக சளிக்கு உள்ளது. நான் இப்போ உங்கள்கிட்ட கொட்டி காமிக்கிறதுக்காக வேண்டி காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா வெயில் அடிக்குது சுல்லுன்னு கொண்டு போய் நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் டப்பாவில் போட்டு வச்சுருவேன். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து சுக்கு போட்டுக்கலாம். நடுவில் வந்து சுக்கும் எல்லாத்துக்குமே தேவைப்படும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு சுக்குன்னு கேட்டு வாங்குங்க. நார்மலாக இருக்கிறது சக்க சக்கையாக இருக்கும் ஒரு மாதிரி. இது வந்து மாவு சுக்கு. ஓகே, இதுவே இன்னும் கொஞ்சம் சித்திரத்தை இருக்குது. இப்போ எல்லா பொருளுங்களுமே கொட்டியாச்சு பாருங்கள். மழை நாளைக்கு வேணுங்கிற முக்கியமான நாட்டு மருந்து சாமான்கள்லாம் ஃபுல்லாக எல்லாம் வாங்கி ரொப்பியாச்சு. இதை காய வச்சுட்டு கொண்டு வந்து தான் நான் மறுபடியும் திரும்ப எல்லாத்துலேயும் செட் பண்ண போகிறேன். அப்படி இல்லை வெயில் அடிக்கலைனாக்கா எல்லாத்தையுமே கடாயை நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு போட்டுட்டு கலர்லாம் மாறக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, வாசனையெல்லாம் வரக்கூடாது. சும்மா போட்டுட்டு இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சூடு ஏறி இருக்கும் லேசாக. அந்த மாதிரி டைமில் எடுத்துகிட்டு அதையும் ஆற விட்டு அதுக்கப்புறமா கொட்டிட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த ஒரு 2-3 6 மாதத்துக்கு வரும், குறைஞ்சது 6 மாதத்துக்கு வரும் நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து. அடிக்கடி சளி பிடிக்குது, ஜுரம் வருது அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் சீக்கிரம் காலியாகும். இல்லை எப்பயோ ஒரு டைமில் தான் யூஸ் பண்ணோன்னாக்கா 6 மாதம் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எல்லா நாட்டு மருந்துங்களும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
இதை வச்சு தான் கஷாயம் போடுறதுனாலும் சரி, மருந்து குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, மருந்து ரசம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இருமலுக்கு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சுக்குமல்லி காப்பி போடுறதுக்கும் இதில் தட்டி போட்டு தான் கொத்தமல்லியும் அதுவும் அது போட்டு காப்பி போடுறதுக்கு எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா பால் காப்பி குடிக்க மாட்டேன் நான். அதனால் காலையிலே வந்துட்டு 2 மிளகு, பாருங்க, கொத்தமல்லியை லேசாக கடாயில் போட்டு சூடு ஏற்றி, ஏன்னா வண்டு வச்சிரும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு வரும். இந்த இவ்வளோ தான் போடுவேன் ஒரு நேரத்துக்கு. காலையில் காலையில் இவ்வளோ தான் போடுவேன். காலையில் போட்டோன்னா இவ்வளோண்டு மல்லி, இவ்வளோண்டு இஞ்சி, இந்த மிளகுல 2, இல்லைன்னா சாதா மிளகுல 2 போட்டு தட்டி தான் காப்பி வைப்பேன் நான். மற்ற நேரத்தில் சாயங்காலம் அந்த மாதிரி டைம்லனா சுக்கும் மல்லியும் போட்டு வச்சோன்னா நல்லா மணமாக இருக்கும். நல்லா கருப்பட்டி நாட்டு சக்கரை போட்டு குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். தலைவலிக்கு, ஜுரம் எல்லாத்துக்குமே. நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக வேண்டி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த சீசன் அந்த மாதிரி ஆரம்பிக்குது. சும்மா நம்ம மருந்து மாத்திரைன்னு எடுக்கிறதுக்கு, ஏன்னா மருந்து மாத்திரைங்க அதிகமாக சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் ஆகிடும்னு அதுவும் வேறு பயமுறுத்துகிறாங்க. அதனால் நம்ம சேஃபாக உடம்ப வச்சுக்கணுன்னாக்கா நம்ம கை வைத்தியமும் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கணும். டாக்டருங்க சொல்லுவாங்க, நீங்கள் அதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடாதீங்கன்னு. இதெல்லாம் வந்து வெறும் நம்மளோட சமையலுக்குள்ள ஐட்டம் தான் இதெல்லாமே. இது வந்து ஒரு மருந்துன்னு சொல்ல முடியாது. இது வந்து உணவே மருந்துங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா. எல்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய ஐட்டத்தில் உள்ள வேருங்க, காய்ங்க, பூவுங்க, அந்த மாதிரி உள்ளது தான் அதெல்லாமே. அதனால் இது வந்து சேஃபானது, சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே இருக்காது, எல்லாருமே சாப்பிட்லாம். கொஞ்சம் சூடும் கூட. அதனால தான் நம்ம அந்த மழை நாள்லேயும் பனி நாள்லேயும் எடுத்துக்கிறது. வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இந்த அப்படியே ஒரு ஸ்பூனும் இதில் போட்டுடலாம். வேணுங்கிற அளவுக்கு இப்படி எடுத்துக்கலாம், ஈர கை வைக்காமல். இப்போ மழை சீசனு பனி சீசனுக்கு ஏற்ற மாதிரி கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நாட்டு மருந்து வாங்கி நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். நீங்களுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே எல்லாமே கிடைக்கும். சரவணா ஸ்டோருங்கள்லேயும் இருக்குது, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் நல்லா பாக்கெட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது முன்னாடியெல்லாம் நாட்டு மருந்து கடையில் மட்டும்தான் கிடைக்கும். அப்படி இல்லைன்னாக்கா பெரிய ஸ்டோருங்க இல்லாத ஊருங்களில் வேணால் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா இதெல்லாமே இருக்கும், கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வாங்கி எல்லாத்தையும் சேமித்து வச்சுக்கோங்க. நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக மழை நாளையும் பனி நாளையும் ஓட்டிடலாம். அப்படியாவது கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. ஒரு வயசு ஆனாலே, ஒரு வயசு 1.5 வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் கூட எல்லாம் மைல்டாக போட்டு போட்டு நீங்கள் கஷாயம் மாதிரி கொடுக்கலாம். ஓகே.